இந்த அளவுக்கு Islam எங்களுக்கு உரிமைகளை தந்திருக்கிறதா என்ற அளவுக்கு ஒரு வியப்பூட்டக்கூடிய ஒரு மார்க்கமாக Islam எங்களுக்கு விளங்குகிறது. இன்னைக்கும் உலகத்துல வந்து பெண்கள் போ பெண்களுக்கான உரிமைகளை வந்து பலவிதமான போராட்டங்களை நடாத்தி அந்த உரிமைகளை வென்றெடுக்கக்கூடிய ஒரு நிர்பந்த சூழலில் இருக்கிறது. இருந்தாலும் எத்தனை போராட்டம் நடத்தினாலும் எத்தனை ஆர்ப்பாட்டங்களை நடாத்தினாலும் பெண்களுக்கு அந்த தகுந்த சிறந்த உரிமைகளை நாங்கள் வென்றெடுக்க முடியவில்லை. இந்த உலகத்தில் இன்னைக்கும் கருத்து சுதந்திரம் இல்லாமல் இருக்கிறது. அதே போல் படிப்பதற்கான சுதந்திரம் இல்லாமல் இருக்கிறது. அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற மாதிரியான கருத்துக்களை வைத்து பெண்கள் என்ன படிக்க தேவையில்லை என்ற மாதிரியான கொள்கைகளை வைத்திருக்கிறார்கள். ஆடு மாடு எப்படி அவங்களுக்கு சிந்தனா சக்தி இல்லையோ பெண்களுக்கும் சிந்தனா சக்தி இல்லை என்ற மாதிரியான போங்கை வந்து இன்னைக்கு சமூகத்தில் கொண்டு வந்து வைக்கக்கூடிய ஒரு நிலையை நாங்கள் பார்க்கிறோம். சொத்துரிமை இல்லை, அதுபோல அவர்களுக்கு வாழக்கூடிய உரிமைகள் இல்லை, அதுபோல அவர்களுக்கு ஒரு குடும்ப ரீதியாக தன்னுடைய கணவனுக்கோ அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய உறவினர்களுக்கோ ஒரு புத்திமதி கூட செல்ல முடியாத சொல்ல முடியாத ஒரு நிலையை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் இதை அத்தனையும் தாண்டி ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னதாகவே Islam பெண்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய சட்ட திட்டங்களை பார்க்கும்போது மகத்தான ஒரு உரிமைகளை பெண்களுக்கு எந்தவித போராட்டமுமே இல்லாமல் எந்தவித ஆர்ப்பாட்டமுமே செய்யாம பலவிதமான உரிமைகளை தந்ததை நாங்கள் பார்க்கலாம். திருமண வாழ்க்கை எடுத்துக்கொண்டால் திருமணத்தை பத்தி என்ன சொல்றாங்க? பெண்கள் என்று சொன்னால் கணவன்மார்களுக்கு அடிமையாக இருக்க வேண்டும். பெண்கள் என்று சொன்னால் கணவனை மீறி நாங்கள் எதையும் சொல்லக்கூடாது. பெண்கள் என்று சொன்னால் ஆண்களுக்கு அவர்கள் அவர்களுடைய இன்பத்தை தணிக்கக்கூடிய ஒரு பொருள் மட்டும்தான் என்ற மாதிரியான க இந்த சித்தாந்தத்தையும் தாண்டி பெண்கள் தங்களுடைய கணவர்மார்களை கடவுளாக பார்க்க வேண்டும் என்ற மாதிரியான ஒரு கொள்கையையும் இன்னைக்கு சமூகத்துல நாங்கள் பரவலாக பார்க்கிறோம். பெண்கள் என்றால் பேச்சு சுதந்திரம் வேண்டும், கருத்து சுதந்திரம் வேண்டும், பெண்கள் ஆண்களுக்கு ச நிகரானவர்கள், பெண்களும் கல்வியல் துறையில் முன்னேற வேண்டும் என்ற மாதிரியான போராட்டங்களை எல்லாம் பெண்கள் மட்டுமல்ல பெண்களுக்காக சில ஆண்களும் போராடி கொண்டிருக்கக்கூடிய நிலைகளை இருக்கும் வேளையில் எந்தவித ஒரு போராட்டமுமே இல்லாமல் எந்தவித ஆர்ப்பாட்டங்களும் இல்லாமல் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னதாகவே Islam என்ன சொல்லுது என்று சொன்னால், ஒவ்வொரு விஷயத்திலும் இன்னைக்கு நாங்க காணக்கூடிய பிரச்சனைகள், பெண்கள் வந்து எதிர்நோக்கக்கூடிய பிரச்சனைகள் என்று நாங்க பாக்குறோமா இல்லையா?
அது ஒவ்வொன்று விஷயத்திலையும் Islam நுணுக்கமாக ஆராய்ந்து அழகான தீர்வுகளையும் சட்டங்களையும் சொல்லும் போது மகத்தான உரிமைகளை பெண்களுக்கு பெற்று தந்துள்ளதை நாங்கள் கண்கூடாக பார்க்க முடிகிறது. உதாரணமாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், திருமறை Quran இலே அல்லாஹ் எப்படி சொல்லி காட்டுகிறான் என்றால், வலஹுன்ன மிஸ்லுல்லதி அலைஹின்ன பில் மஅரூஃப், பெண்களுக்கு கடமைகள் இருப்பது போல் அவர்களுக்கு உரிமைகளும் சிறந்த முறையில் உள்ளன. பெண்களுடைய உரிமைகளை பற்றி ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னதாக Islam சொல்லுது என்ன, அவங்களுக்கும் கடமைகள் இருக்குது, அவங்களுக்கும் உரிமைகள் இருக்கிறது. அப்ப உரிமைகளை பற்றி முதன்மையாக ஒரு மார்க்கம் பேசியிருக்குது. எங்களுக்கும் சில உரிமைகள் இருக்கிறது. அப்ப இந்த அளவுக்கு பெண்களுக்கும் உரிமைகள் உள்ளது என்பதை ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னதாகவே ஒரு இறை வசனம் வந்து சமூகத்திலே முழு உலகத்துக்கே கூறியிருக்கிறது என்று சொன்னால், முதன்மையான மார்க்கமாக Islam என்னது, ஒரு சிறப்பான ஒரு மார்க்கமாக எங்களுக்கு திகழக்கூடியதா இருக்கிறது. அது மட்டுமல்ல, மற்ற மதங்களிலும் பெண்களை வந்து கணவன் மனைவி என்ற வாழ்க்கையை எப்படி காட்ட பார்த்தாங்க? கடவுளும் ஒரு பக்தையும் கடவுளும் ஒரு அடியானும் எப்படி இருக்கிறாங்களோ அது மாதிரியான ஒரு கோணத்தில் அந்த கணவன் மனைவி என்ற வாழ்க்கையை பார்த்தார்கள். அந்த வாழ்க்கையை காட்ட முற்பட்டிருக்கிறாங்க. ஆனால் Islam அந்த வாழ்க்கை எப்படி காட்டுது காட்டுது தெரியுமா? ஒரு கணவன் ஒரு மனைவி இவங்க ரெண்டு பேர்த்திருக்கக்கூடிய அந்த உன்னதமான அந்த வாழ்க்கையை ஃப்ரெண்ட்ஷிப், ஒரு நல்ல தோழமை என்ற வகையில் காட்ட முயல்கிறது. எப்படி என்று சொன்னால் பாருங்கள், திருமறையில ஹுன்ன லிபாசுல் லகும் வஅன்தும் லிபாசுல் லஹுன்ன, சூரா பக்கரால நூத்தி எண்பத்தி ஏழாவது வசனம், இரண்டாவது அத்தியாயம் நூத்தி எண்பத்தி ஏழாவது வசனத்தில் என்ன சொல்லப்படுது என்றால், அவர்கள் உங்களுக்கு ஆடை, நீங்கள் அவர்களுக்கு ஆடை. ஆடை என்ற விதத்தில் நீங்கள் அவர்களுக்கு ஒப்பிடப்படுகிறீங்க. அது போல ஒரு கணவன் மனைவிக்கு ஒப்பிடப்படுகிறாள். அப்ப கணவனும் மனைவியும் ஆடை, ஆடை மாதிரி. ஒரு ஆடை என்ன பண்ணும்? நாங்க ஆடை அணிஞ்சிருக்கிற நேரத்துல எங்களை வெயில இருந்து பாதுகாக்கும், எங்களை வந்து மானக்கேடான ஒரு மானத்தை வந்து மானங்களை பாதுகாக்கும், எங்களுடைய உரு உறுப்புகள் வெளியில் தெரியாத மாதிரி எங்களை பாதுகாக்கும். அப்போ ஒரு துணி என்பது, ஒரு ஆடை என்பது எங்களுடைய மானங்களை பாதுகாக்கிறது, வெப்பத்திலிருந்து எங்களை பாதுகாக்கிறது. இது போல ஒரு கணவன் மனைவி, கணவன் என்னென்றா அவங்க மனைவியுடைய சுக அதாவது சந்தோஷங்களை பங்கெடுக்கிறாள், கஷ்டங்கள் வரும்போது அதை நிவர்த்தி செய்கிறாரு, அதே மாதிரி துன்பங்கள் கவலைகள் நேரம் ஆறுதல் கொடுக்கிறாரு. மனைவியும் இப்படிதான், கணவனுக்கு கஷ்டம் ஏற்படும் போது ஆறுதல் அளிக்கிறாள், கணவனுக்கு துன்பங்கள் வர்ற நேரம் தன்னால் ஏண்டி உதவிகளை செய்ததை நிவர்த்தி செய்ய பார்க்கிறாள். அப்ப இந்த மாதிரி நேரங்களில் கணவன் மனைவி என்ற உறவு நட்பு, அது கடவுள் உறவுகள், கடவுளுக்கும் அடியானுக்கும் இருக்கக்கூடிய உறவுகள் அல்ல. அந்த கடவுள் மனை கடவுளுக்கும் பக்தைக்கும் என்ற அந்த உறவை தகர்த்தெறிந்து கணவன் மனைவி என்ற உறவு நட்பு ரீதியான உறவுதான். அவங்க வந்து ரெண்டு பேருக்கும் பேலன்ஸ் பண்ணி போற மாதிரியான ஒரு வாழ்க்கை இப்படி என்ற மாதிரி Islam ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னதாகவே சொல்லியிருக்கிறது. திருமணம் என்றா என்ன? கண நாங்க முடிக்க போற ஒரு ஆணை மனசுக்கு பிடிச்சிருக்கணும், பார்க்கணும். இந்த அனுமதி அத்தனையுமே Islam எங்களுக்கு தந்திருக்கிறது. ஆனா இன்னைக்கு திருமணம் அப்படியே நடக்குது? முஸ்லிம்கள்ல எப்படி நடக்க பாக்க எப்படி நடத்துறாங்க? கல்யாணம் என்றதை பேசுறாங்க. கல்யாணம் அன்றுதான் சில பெண்கள் தங்களுடைய வாழ்க்கை துணைவர்களுடைய முகத்தை பார்க்கக்கூடிய ஒரு அவல நிலை உண்டாயிருக்கிறது. ஆனால் Islam என்ன சொல்லுது? கல்யாணம் என்று வர்ற நேரத்தில் பெண், அதாவது யாரை நீ முடிக்க போகிறாயோ அந்த அவருடைய முகத்தை நீ பார். அது அவருடைய விரு அந்த பெண்ணின் கன்னி பெண்ணின் விருப்பத்தோடு தான் அந்த திருமணம் நடக்க வேண்டும் என்று Islam எங்களுக்கு ஒரு அழகான உரிமைகள் எங்களுக்கு தந்திருக்கிறது. பெண்ணின் சம்மதம் இல்லாமல் திருமணம் திருமணம் முடித்த பின்னாடி அந்த பெண் என்ன செய்வதென்று திகைத்து கொண்டிருக்கிறாள். மனசில் ஒரு விதமான ஒரு கலக்கத்தோடு அந்த பெண் வாழ்க்கை நடாத்தி கொண்டிருக்கிறார். இப்படியான பெண்கள் சில நேரங்களில் ஆறு மாசம் ஆறு வருஷம் கடந்த பின்னாடி விவாகரத்து நிலைக்கு உள்ளாக்கப்படக்கூடியதை நாங்கள் பார்க்கிறோம். ஏன் என்று சொன்னால் பெண்ணின் சம்மதம் அங்கு பேணப்படவில்லை, பெண்களுடைய சம்மதம் இல்லாமல் அங்கே திருமணம் நடந்திருக்கிறது. இது போன்ற நிலைகள்ல என்ன Islam எங்களுக்கு சொல்லியிருக்கிறது? கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் என்ற மாதிரியான கொள்கை எங்களை சொல்லி தந்திருக்கிறதா? Islam எப்படி எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறது? ரசூலுல்லாஹ் அவர்களுடைய காலத்தில் நடந்த ஒரு சம்பவம். ஒரு பெண் அல்லாஹ்வின் தூதரிடத்து வந்து சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய விருப்பம் இல்லாமல் எனக்கு திருமணம் முடிந்து விட்டது. நபிகள் நாயகம் என்ன சொல்றாங்க? உடனே அந்த திருமணத்தை ரத்து செய்கிறார்கள். அப்ப ரத்து செய்து விட்டு ரத்து செய்து விட்டு அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, மகராக உனக்கு எது கிடைத்ததோ அதை திருப்ப கொடு என்று சொல்றாங்க. அப்ப இந்த அளவுக்கு திருமணமே இல்லை என்ற ஒரு கொள்கை ரசூல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லி தந்ததன் மூலமாக வேண்டாத விருப்பமே இல்லாத ஒரு திருமண வாழ்க்கையில் ஒரு பெண் வாழ முடியாது, அவளுக்கு விரும்பினால் அந்த திருமண உறவை துண்டிக்கலாம் கொள்கையை எங்களுக்கு அழகாக அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் எங்களுக்கு தந்து தந்திருக்கிறார்கள்.